இன்றைக்கி நாம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள ஒத்தக்குதிரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஓடத்துறை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்கோம். இந்த ஓடத்துறையில் உள்ள குளத்துக்கு ஒட்டியே அண்ணமார் கோவில் ஒன்று இருக்குதுங்க. இந்த அண்ணமார் கோவிலில் ஒரு அதிசயம் நடக்குமாமாங்க. அதை கேள்விப்பட்டு தான் இந்த கோவிலை பார்க்கலான்னு இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்த கோவிலுடைய பேர் அண்ணமார் கோவிலுங்க. இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஒத்தக்குதிரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடத்துறைங்கிற கிராமத்தில் இருக்கிற குளத்தை ஒட்டியே இருக்குதுங்க. இந்த கோவிலுடைய திருவிழா வருஷா வருஷமெல்லாம் நடக்காதுங்க. இந்த கோவிலுக்கு உண்டான திருவிழா 2 வருஷத்துக்கு ஒருக்கா தாங்க நடக்கும். இந்த கோவிலில் இன்றைக்கி நம்ம வந்த நேரம் கட்டட பணிகள் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கோவிலை பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தாங்க தெரியும். ஆனால் திருவிழா அன்னைக்கு வந்தீங்கன்னா இந்த ரோட்டில் யாருமே போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குங்க. முக்கியமாக இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த கோவில் திருவிழா அன்னைக்கு வந்து இந்த சாமிக்கிட்ட அருள்வாக்கு கேட்டு இந்த சாமிக்கிட்ட ஒரு எலுமிச்சங்கனியை நீங்கள் காணிக்கையாக வாங்கி, அந்த எலுமிச்சங்கனியை வாங்கி அந்த கோவிலில் அப்போவே நீங்கள் உடனடியாக வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்றணுங்க. அப்படி சாப்பிட்டு முழுங்கிட்டிங்கன்னா அடுத்த வருஷமே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குங்க. இதுதாங்க இந்த கோவிலினுடைய ஒரு முக்கியமான சிறப்பம்சம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களா இந்த கோவிலுடைய நோம்பிக்கு வந்து இந்த சாமிக்கிட்ட அருள்வாக்கு கேட்டு அந்த எலுமிச்சங்கனியை சாப்பிட்றது மூலமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமாமாங்க. இதனாலேயே இந்த கோவில் பிரபலமான ஒரு கோவிலாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை பற்றி இந்த ஊர் மக்கள்கிட்ட நான் விசாரித்தப்போ இங்கே சொன்ன விஷயம் எல்லாமே ஆமாம், இது உண்மைதான், இந்த மாதிரி வந்து இங்கே நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணால் எலுமிச்சம்பழத்தை வாங்கி அருள்வாக்கிட்டு சாப்பிட்டா எங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை அடுத்த வருடத்தில் பிறக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி மக்களே, நீங்கள் இந்த வழியாக போகும்போது கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் முழுக்க முழுக்க கோவில், தெய்வங்கள், கோவில் சுற்றுலான்னு இப்படி கடவுள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை மட்டுமே பதிவிடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.